ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இவ்வளோ கொழுக்கட்டை ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்களா ஒரே கடையில் அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான் இன்றைக்கி போனோம். அந்த கடை எங்கே இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் கொழுக்கட்டை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பூர்ண கொழுக்கட்டிலே ரெண்டு டைப் இருக்குது. மாவு பூர்ண கொழுக்கட்டை, ராகி பூர்ண கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு இவங்க வச்சுருக்காங்க. ராகி கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, நீர் உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, நீர் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொழுக்கட்டை. அது மட்டும் இல்லாமல் பால் கொழுக்கட்டை வச்சுருக்காங்க. இதை விட இன்னமும் ரெண்டு அல்டிமேட்டான ஐட்டம்ஸ் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி சரட்டை புட்டு இவங்க வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக வேறு லெவல் செம்மையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு உளுத்தங்களி. உளுத்தங்களி ஃப்ரெஷ்ஷாக அதுவும் வாழை இலையில வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உளுத்தங்களி கேர்ள்ஸுக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே இப்போ நான் சொன்ன எல்லாமே ரொம்ப ஹைஜீனிக்காக வீட்டு முறையில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. Then next ragi idiyappam, மாவு இடியாப்பம் ரெண்டுமே இங்கே அவைலபிலிட்டியாக இருக்குது. அதுக்கு தேங்காய் பாலோட சர்வ் பண்ணுறாங்க. தேங்காய் பால் வேணுன்னா தேங்காய் பால் வாங்கிக்கலாம். இல்லை சில பேருக்கு தேங்காய் பால் செட் ஆகலை அப்படின்னா குருமாவும் வச்சுருக்காங்க. ரெண்டு ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க இவங்க.
நம்ம கடை வந்து மயிலாடுதுறையில் சர்ச்சையில் பக்கத்தில் ஆப்போசிட் வந்து அங்கே இது மட்டக்குளம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் கடை இருக்குது. கொழுக்கட்டை கடை, புஜ்ஜூஸ் கொழுக்கட்டை கடைன்னு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஆர்கானிக் ஐட்டம் கம்பு, கேழ்வரகு, ராகி, ராகி சிரட்டை புட்டு, ராகி இடியாப்பம், ராகி இட்லி, மற்ற நார்மல் இடியாப்பம், இட்லி, சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் அது மட்டும் நம்மக்கிட்ட வந்து கருப்பட்டி உளுத்தம்பருப்பு, அது இல்லாமல் இது நட்ஸு கொழுக்கட்டை, பாதாம் பிஸ்தா முந்திரி போட்ட நட்ஸு கொழுக்கட்டை உண்டு. அது இல்லாமல் கொழுக்கட்டை, உருண்டை ஐட்டம்லாம் உண்டு. உருண்டை வந்து இது ரவா உருண்டை, பயிறு உருண்டை, இந்த மாதிரி உருண்டை ஐட்டம்லாம் உண்டு. எல்லாமே வந்து ஹைஜீனிக் லெவலில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா தரமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் எங்கள்கிட்ட. இது இல்லாமல் வந்து ஆஃப்டர்நூன் வந்து வெரைட்டி ரைஸும் உண்டு நம்மக்கிட்ட. வெரைட்டி ரைஸ்னால் வந்து அதோட வத்த குழம்பு, வத்த குழம்பு வந்து நாங்கள் ரெடி மிக்ஸ் பண்ணுறோம். வத்த குழம்பு, வெரைட்டி ரைஸு எல்லாமே உண்டு. இதெல்லாம் உண்டு எங்ககிட்ட.
நீங்கள் மயிலாடுதுறையில் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் யாராவது மயிலாடுதுறையில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை ஷேர் பண்ணி போய் வாங்கி சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு லைக் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.